கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஜனவரி 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை. ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிகள் மலைத்து போயிருப்பதாக ஒசூரில் முன்னாள் எம்பி பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாநில செய்தி தொடர்பாளருமான நரசிம்மன் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 6 தொகுதிகளிலும் ஜனவரி 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் என் மண் என் மக்கள் என்கிற யாத்திரை மேற்கொள்ள உள்ளார். திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அண்ணாமலை தலைமையிலான பாஜக வேகமாக வளர்ந்து வருவதை நம் அனைவரும் பார்த்து வருகிறோம். ஆளுங்கட்சியாக இருப்பவர்களுக்கும் எதிர்க்கட்சியாக இருப்பவர்களுக்கும் அண்ணாமலை யாத்திரை பார்த்து மலைத்து போயிருக்கிறார்கள். அண்ணாமலைக்கு முன்பு அண்ணாமலைக்கு பிறகு என பாஜக வரலாற்றை காணாத எழுச்சியாக வளர்ந்து வரும் பாஜகவை யாராலும் தடுக்க முடியவில்லை. தமிழகத்தில் ஆளுங்கட்சிக்கு நேரடியான பெரிய கட்சியாக பாஜக வளர்ந்து நிற்கிறது. அண்ணாமலை யாத்திரைக்கு பொதுமக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருப்பதாகவும் பலரும் இந்த யாத்திரையில் பங்கேற்க வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்தார். அப்போது பாரதிய ஜனதா கட்சியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் எம் நாகராஜ் உள்ளிட்ட பலரும் இருந்தனர்.
டைகர் அண்ட் லயன் ஆஃப் தமிழ்நாடு என்றுதான் எல்லாரும் கேட்கிறார்கள். அப்படி ஒரு சிறந்த நல்ல குணங்களை வைத்திருக்கக்கூடிய மாவீரன் அண்ணாமலை அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வருவது என்பது ரொம்ப நாளாக நாம் எல்லாம் எதிர்பார்த்திருந்த தருணம். ஆக தமிழ்நாட்டிலே பிஜேபியினுடைய வரலாறிலே, பொதுவான அரசியல் வரலாறிலே காணாத ஒரு எழுச்சியாக மிகப்பெரிய இயக்கமாக பிஜேபி வளர்வதை யாராலும் தடுக்க முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய உண்மை.